செலவுகள், விரைய செலவுகள் இருக்கு. ஆனா அதெல்லாம் சுப விரயமா மாத்திக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கு. சில பேருக்கு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகுமான்னு கேட்டா கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் மைண்ட் அப்செட் பண்ணினாலும் ஆனா உங்களுக்கு நல்ல ஃபேவரா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் தான் இருக்கு. தெய்வ அனுகூலங்கள் நிறைய நிறைந்திருக்க மாதம். அதனால சாஸ்தா வழிபாடு பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதமாக இருக்கனால சாஸ்தா வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து எப்படி சூரியனை பார்த்தா பனி இப்படி விலகி போயிருதோ அதே மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு விலகணும் அப்படின்னா சாஸ்தா வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அமைப்புகள் இருக்கு. நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது, பேரும் புகழும் இருக்கு. நெகட்டிவ் வந்து உங்களுக்கு நெகட்டிவான ஒரு இது அமைப்புகள் இருந்தாலும் கூட காசு பணத்துக்கு குறையாது. நிறைய வாய்ப்புகளும் வரும், பேரும் புகழும் கிடைக்கும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் மேற்கொள்ற மாதிரி அமைப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள்லாம் வந்து மிகப்பெரிய லெவல்ல முன்னேறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகள் வந்து மிகப்பெரிய லெவல்ல முன்னேறதுக்கு உண்டான அமைப்புகள். திடீர்னு வந்து ஒரு பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும். ஒரு அஷ்டமம் அப்படிங்கிறது வந்து மத்தவங்களுக்கு ஒரு மாதிரியும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு மாதிரியும் வேலை செய்யும். ஸோ அதனால அஷ்டமத்துல கிரகம் இருக்கும்போது திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், காசு பணம் நிறைய சம்பாதிக்கிறது, பெரிய லெவல்ல திடீர்னு வந்து வர்றது, பூம் ஆகுறது, மீடியா சப்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாசம். அரசாங்க துறையில இருக்கவங்க கூடுதல் கவனம் தேவை. உயர் அதிகாரிகளுடைய நெருக்கடிகளுக்கு ஆளாவீங்க. கடைசியில நீங்க மாட்டிக்குவீங்க. அவங்க சொல்றதை எல்லாமே ரிட்டர்ன் ஆர்டர்ல செய்யுங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருவீங்க. அப்புறம் நீங்க பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிற மாதிரி வருவீங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களோட வேலைக்கே அதோ அல்லது ப்ரொமோஷனுக்கோ ஏதாவது ஒரு பாதிப்புகள் உருவாகிரும். பொதுவாகவே மேச ராசிக்கு வந்து வருமானங்கள் உண்டு. ஆனா எல்லா விஷயத்திலையும் கூடுதலா கவனமா இருக்கணும். ஒரு முடிவெடுக்கும் போது நிறுத்தி நிதானமா யோசிக்கணும். முக்கியமா பெண்கள் வழி தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு. அதனால அதை பார்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.